ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து ஒரு சைடு பெருசாகவும் இன்னொரு சைடு சின்னதாகவும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு உள்ளே இருக்கிற ஆரஞ்சு சுளைகளை எல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இது இருக்கட்டும். இப்போ நம்ம சின்னதாக கட் பண்ணி இருக்கிற ஆரஞ்சு தோலை ஒரு கத்தி எடுத்து சென்டரில் ஒரு ரவுண்ட் ஷேப் வர்ற மாதிரி கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெருசாக கட் பண்ணி இருக்கிற ஆரஞ்சு தோலில் நல்ல வாசனையாக இருக்கிற எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஒரு திரியை எடுத்து அடிப்பாகம் கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி இதே போல் செஞ்சு அதுக்கப்புறமா நீங்கள் திரியை ஏற்றிக்கோங்க. நம்மளுடைய ஆரஞ்சு தோல் விளக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. நம்ம ரவுண்டாக கட் பண்ணி இருக்கிற அந்த இன்னொரு ஆரஞ்சு தோலை எடுத்து இதே போல் மேலே வச்சு விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் லைட் ஆஃப் பண்ணி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு சிறப்பான வாசனையை நம்ம வீட்டுக்கு தரும். பார்க்கவே பாருங்க ஒரு சூரியன் மாதிரி இருக்கு. நல்ல ஒரு அழகான பிரகாசமான ஒரு கிரகம் மாதிரி நமக்கு தெரியுது பாருங்க. இதை செஞ்சு பாருங்க, பார்க்கறக்கே அவ்வளோ அழகா இருக்கும். இதை செல்ஃபில் வச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணி பாருங்களே, பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸுகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டுக்கும் நல்ல வாசனையை தரும். Thank you.